விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு பாத சாரப்படி ராகு தரும் பலன்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். புதன் சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது ஜூலை 27, 2017 ஏப்ரல் 3, 2018 வரைக்கும் இந்த காலத்தில் நல்ல சம்பவங்கள் நிறைய நடைபெறும். புதன் உங்களோட ராசிக்கு 8, 8, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர். லாபாதிபதியாக புதன் இருக்கிறதுனால புதன் காலில் ராகு சஞ்சரிக்கிறதுனால லாபம் திருப்திகரமாக இருக்கும். பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். வெளிநாட்டு முயற்சி வெற்றி தரும். சனி சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது ஏப்ரல் 4, 2018 டிசம்பர் 11, 2018 வரைக்கும் இந்த காலத்தில் சகோதர ஒற்றுமை பலப்படும். பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தொழில் செய்யலாமான்னு சிந்திப்பீங்க. வீடு மாற்றம் அல்லது வீடு வாங்கும் யோகம் உண்டு. குரு சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது டிசம்பர் 12, 2018 பிப்ரவரி 12, 2019 வரைக்கும் இந்த காலம் உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பான காலம்னு தான் சொல்லணும். தன பஞ்சமாதிபதியான குரு சாரத்தில் ராகு வரும்போது மிகுந்த முன்னேற்றம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் நிறைவேறும். ஒப்பந்தங்கள் அதிகரிக்கும். பிள்ளைகளின் சுபகாரியங்களை முடிக்கிறதுக்கு முன் வருவீங்க. குடும்பத்தில் மங்கள ஓசையும் மழலையின் ஓசையும் கேட்கும் நேரமாக இது அமையும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.